கன்னட மொழி தொடர்பான கமலின் பேச்சால் கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படம் வெளியாகாத நிலையில் எல்லையோர பகுதியான ஹோசூரில் உள்ள தியேட்டர்களில் கர்நாடக கமல் ரசிகர்கள் குவிந்தனர். தக் லைஃப் திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியான நிலையில் கன்னட மொழி விவகாரம் நீடித்து வருவதால் கர்நாடக மாநிலத்தில் வெளியாகவில்லை. இந்நிலையில் ஹோசூரில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் தக் லைஃப் திரைப்படம் வெளியானதால் கர்நாடகாவைச் சேர்ந்த கமல் ரசிகர்கள் ஹோசூரில் உள்ள திரையரங்குகளில் படத்தை பார்க்க குவிந்தனர். சென்னை ஆவடி பகுதியில் இரவு நேரத்தில் பூட்டப்படாமல் திறந்து கிடந்த வங்கியை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனே மேலாளருக்கு தகவல் தெரிவித்து வங்கியை பூட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி காவல் நிலைய குற்றப்பிரிவு SI Sivakumar Avadi CTH சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஆவடி செக் போஸ்ட் அருகே இயங்கி வரும் SBI வங்கியின் கதவு பூட்டாமல் இருந்துள்ளது. உடனடியாக சிவக்குமார் வங்கி மேலாளர் பூபாலனுக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து வங்கிக்கு சென்ற ஊழியர்கள் வங்கியில் அனைத்தும் சரியாக இருப்பதை உறுதி செய்த பின்னர் கதவு பூட்டப்பட்டது. மேலும் வங்கி ஊழியர்கள் கவனக்குறைவாக கதவை பூட்டாமல் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. சம்பவ நாளன்று வங்கியில் 50 லட்சம் ரூபாய் இருந்ததாக கூறப்படுகிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.